ஆண்டவர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம ஆண்டவருக்காய் வாழ்கிற வாழ்க்கை மிகுந்த ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை. ஆனால் அதே சமயத்தில் பார்த்திங்க அப்படின்னா பல போராட்டங்களை நாம் கடந்து போக வேண்டியிருக்கிறது. போராடித்தான் ஆகணும். பொதுவாக உலகத்தில் சொல்லுவாங்க இல்லையா, என்ன வாழ்க்கை ஒரே போராட்டமாக இருக்குது. அதுக்கு பெரியவங்களாம் சொல்லுவாங்க, ஒரு வாழ்க்கை பாதை வாழ்ந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நாம் ஆண்டவருக்காக நாம் காட்டுகிற அந்த பக்தி வைராக்கியம் அதில் ஒன்று கூட வீணாய் போய்விடாது. ஏன் அப்படின்னா தேவன் நமக்கு தருகிற போராட்டம் எல்லாமே நல்ல போராட்டம் அப்படிங்கிற மனதில் நான் வைத்திருந்தால் இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை நமக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த அனுதின கன்மலைத்தேன் நிகழ்ச்சியை கேட்டு அருமையான தேவனுடைய பிள்ளை, ஒரு பெரிய போராட்டத்தின் மத்தியில் சரி இந்த கன்மலைத்தேன் நிகழ்ச்சி கேட்போமே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படிப்பட்ட நபராக இருந்தால் இன்றைய செய்தி அது கண்டிப்பாக உங்களுக்கு தான். போராட்டம் இல்லாத ஒரு வாழ்க்கை அது வாழ்க்கையாக இருக்காது. நம்ம வாழ்க்கை பொதுவாகவே மனுஷிக வாழ்க்கை ஒரு போராட்டம் நிறைந்தது தான். ஆனால் அதிலே விசேஷமாக தேவன் நமக்கு தந்திருக்கிற போராட்டம் அது நல்லது ஒரு போராட்டம். இது எத்தனையோ மனிதர்கள் போராடுதாங்க. சில பேர் நன்மை செய்ய போராடுதாங்க, சில பேர் தீமை செய்வதற்கே வாழ்க்கை உள்ள போராடுதாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா நம்ம பலதரப்பட்ட மனிதரை பார்க்குறோம்ல, அடுத்த ஏமாற்றுவதற்கு போராடுவாங்க. ஆமாம், சில பேர் ஆளுகை செய்வதற்கு போராடுவாங்க. ஆனால் கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்டதான தேவ பிள்ளைகளை நாம் எல்லாருமே ஒரு நல்ல போராட்டத்தை போராடி கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதை மறந்தால் தோற்றுருவோம், நாம் தோற்றா சாத்தான் ஜெயிச்சிருவோம். அதனால் அது எந்த சூழ்நிலைகளை நாம் கடந்து சென்றாலும் அது நன்மைக்கு ஏதுவானதாகவே நாம் என்ன செய்யணும், நினைத்து கொள்ள வேண்டும். அது நன்மைக்கு ஏதுவானது தான். அதுதான் பவுல் தன் வாழ்க்கையில் அவரை மாதிரி கஷ்டப்பட்டவங்க யாருமே கிடையாது. அவ்வளவு போராட்டத்தை இயேசுவுக்கு அடுத்து அவன் அவ்வளவு சந்தித்தான். ஆனால் அவன் சந்திக்கும் போது அவனுக்கு எப்படி என்ன மனநிலைமையில் இருந்தான்னு சொல்ல முடியாது. தன்னுடைய முடிவு நேரத்தில் அற்புதமாக சொன்னான். வாசிக்க கேட்போமா? ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன்.
இது முதல் நீதியின் கிரீடம்
எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது.
பார்த்தீங்களா? அவனுக்கு போராடும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ரெண்டு கொரிந்தியர்லாம் எழுதும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவனுடைய போராட்ட நிலைமைக்கு வந்து ஒரு பெரிய அட்டவணையே போடுறான். கப்பர் சேதத்தில் இருந்தேன், குளிரில் இருந்தேன், நிர்வாணத்தில் இருந்தேன், கல்லெறி உண்டேன், சுய ஜனங்களால் வந்த மோசங்கள், கப்பல் கப்பலில் வந்த மோசங்கள், புறஜாதி ஜனங்களால் வந்த மோசம் அப்படிலாம் ஒன்று சொன்னாலும் முடிவு அற்புதமாக இல்லை. நல்ல போராட்டத்தை போராடுறேன் அப்படின்னு அர்த்தம். நான் நிர்வாணத்தில் இருந்தது, குளிரில் இருந்தது, நெருக்கடியில் இருந்தது, புறஜாதி ஜனங்களால் சுய ஜனங்களால் பட்ட எல்லாமே நல்லதான ஒரு போராட்டம். ஏன் அப்படின்னா எனக்கு ஒரு நீதியின் கிரீடம் வைக்கப்பட்டு. அதனால் நீங்கள் ஆண்டவருக்காய் படுகிற கஷ்டங்கள் ஒன்றும் வீணாய் போகாது. அது உங்களுக்கு என்னது, நமக்கு எதை தரும் அப்படின்னா நீதியின் கிரீடத்தை, தேவன் தரப்போகிற ஒரு நீதியின் கிரீடத்தை. தேமா மாதிரி மாறிடக்கூடாது. அவன் கடைசி நேரத்தில் விசுவாச வாழ்க்கையை விட்டு போயிட்டான். ஆனால் நாம் கடைசி வரைக்கும் நிலைத்திருந்தால் நீதியின் கிரீடம் நமக்காக வைத்திருக்கிறார். God bless you.